ஹல்லேலூயா.
Hallelujah.
நீ பண குவியல்ல உட்கார்ந்து இருக்கலாம், பதவியில உட்கார்ந்து இருக்கலாம், அதிகாரத்துல உட்கார்ந்து இருக்கலாம். கை தட்டி அவனை தீர்த்து கட்டுனாக்க தீர்த்து கட்ட நூறாயிரம் பேர் இருக்கலாம். மேலே இருந்து ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு உன்னை தீர்த்து கட்டுறதுக்கு. ஹல்லேலூயா.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அச்ச நடுக்கத்தோடு யாருடைய ரத்தத்தையும் சிந்தாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
அப்பாவி பெண்களை நாசப்படுத்தி அவர்களை கொன்று புதைக்கும் காம கொடூரர்கள் பல வேடங்களில் நம் மத்தியில் இருக்கிறார்கள். நீங்க நிச்சயமா இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அன்னாரு இவராம், இவரு அவராம் அப்படிலாம் சொல்லப்பட்டவங்க பல வேடங்கள்ல நம் மத்தியில இருக்கிறாங்க. ஆக பிரியமானவர்களே, நீங்க யாராக இருந்தாலும் சரி, இன்றைக்கு இறங்கி வாங்க. இன்றைக்கு இறங்கி வந்து ஆண்டோடைய பாதத்துல மண்டியிடுங்க. தேவனே, நான் பாவம் செய்துட்டப்பான்னு சொல்லி.